அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் போலீசார் துப்பாக்கிச் சூடு, வாகனம் செலுத்திய சிறுவன் பலி. புலம்பெயர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு ஏற்ப செயற்படும் அனுரவின் அரசாங்கம். அருவிவெட்டுக்கு ஆட்களை ஏற்றிச் சென்ற போது அநியாயமாக சுட்டுக் கொன்று விட்டார்கள். ராஜபக்ச, கம்மன்பில, வீரவன்ச போல் யாழிலும் இனவாதிகள் உள்ளனர் என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. துபாயிலும் பணத்தை பதுக்கியுள்ள ராஜபக்சக்கள். கிவுல் ஓயா திட்டத்துக்கு இடமளிக்க வேண்டும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கிடைத்ததால் தோட்டப்புறங்களில் மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டம். இனி இனி விரிவான செய்திகள். யாழில் போலீசார் துப்பாக்கிச் சூடு, வாகனம் செலுத்திய சிறுவன் பலி, இருவர் கைது, அதிகாலையில் சம்பவம். யாழ் வேளாணை அல்லைப்பிட்டி பகுதியில் போலீசாரின் சமிகை மீறி அதிவேகமாக பயணித்த ஐஎஸ் ரக வாகனம் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினேழு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று பதினைந்து மணி அளவில் அல்லைப்பிட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேலணை அல்லைப்பிட்டி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான ஐஎஸ் வாகனம் ஒன்று நேற்று அதிகாலை ஒன்று பதினைஞ்சு மணி அளவில் பயணித்துள்ளது. அந்த வாகனத்தை மேற்படி பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் இடைமறித்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளனர். எனினும் போலீசாரின் சமிக்ஞையை மீறி அந்த ஐஎஸ் ரக வாகனம் நிறுத்தாது அதிவேகமாக சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மண்டைத்தீவு வீதி தடையை பரிசோதித்துவிட்டு அல்லைப்பிட்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் ஜீப்புக்கு இந்த சம்பவம் தொடர்பான தகவல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் அந்த வேனை நிறுத்த முயற்சித்த போதும் அது தொடர்ந்தும் தப்பிச் செல்ல முயன்றதால் முதலில் வாகனத்தை நோக்கி எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் தெரிவித்தார். புலம்பெயர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு ஏற்ப செயற்படும் அனுரவின் அரசாங்கம் தோல்வியடைந்து விட்டது. மாகாண சபை தேர்தலை நடத்தினால் நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம், நாமல் கூறுகிறார். புத்த சாசனத்தையும் நாட்டின் கலாச்சாரத்தையும் அழித்து புலம்பெயர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு அமைய நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற இளைஞர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அருவிவெட்டுக்கு ஆட்களை ஏற்றிச் சென்ற போது அநியாயமாக சுட்டுக் கொண்டு விட்டார்கள். அருவிவெட்டுக்கு வேலையாட்களை ஏற்றிச் சென்ற போதே தனது பிராமகன் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக அந்த சிறுவனின் சித்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் நேற்று அதிகாலை போலீசாரின் கட்டளையை மீறி சென்றதாக தெரிவித்த ஐஸ் ரக வாகனம் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது வாகனத்தினை ஓட்டிச் சென்ற சிறுவன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளான். இந்நிலையில் சிறுவனின் உயிரிழப்பு தொடர்பில் சித்தியார் தெரிவிக்கையில், சிறுவனுக்கு சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத போதிலும் அவர் வாகனம் ஓட்டுவதனை தொழிலாக செய்து வந்தார் எனவும் போலீசாருக்கு கையுட்டிகளை வழங்கி சாரதி அனுமதி பத்திரம் இன்றி வேலை செய்து வந்தார். வயலில் அரிவெட்டுக்காக வேலணையில் வேலையாட்களை ஏற்று ஏற்றுவதற்காக சென்றபோது தன்னிடம் பணம் இல்லாததால் தான் போலீசார் மறித்த போது நிறுத்தாமல் பயணித்துள்ளார். அதனாலேயே போலீசார் சுட்டுள்ளனர் எனவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ராஜபக்ச கம்மன்பில வீரவன்ச போல யாழிலும் இனவாதிகள் உள்ளனர். பாடசாலைக்கு சென்றுள்ளனரோ தெரியவில்லை என்கிறார் அமைச்சர் பிமல். தெற்கில் இனவாதம் இல்லாமல் வடக்கிலும் இனவாதம் இருக்காது. ராஜபக்ச சரியான இனவாத பசியுடன் உள்ளார். கம்பன்பில வீரவன்ச ஆகியோருக்கு இனவாத உணவு இல்லாமல் மெலிந்துள்ளனர். இவர்களை போன்றவர்களே யாழிலும் உள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலைக்கு செல்லவில்லையோ என்ற சந்தேகம் எழுகின்றன என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயகா தெரிவித்துள்ளார். துபாயிலும் பணத்தை பதுக்கியுள்ள ராஜபக்சக்கள். உகண்டாவில் மட்டுமின்றி துபாயிலும் ராஜபக்சக்கள் பணத்தை பதுக்கி வைத்துள்ளனர். அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ராஜபக்சர்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட ஊழல் மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அமைச்சர் இவ்வாறு கூறினார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் பல்வேறு விசாரணைகள் நடக்கின்றன. சிஐடி, லஞ்ச ஊழல் மோசடி ஆணைக்குழு ஆகியவற்றுக்கு பலர் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்றனர். எனவே சிலருக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படுகின்றன. இவ்வாறாக பல நடவடிக்கைகள் நடக்கின்றன. நாங்கள் குற்றங்கள் நிறைந்த ராஜ்யத்தை பெற்றோம். இந்நிலையில் உகண்டாவுக்கு பின்னால் மட்டும் போகாமல் துபாய் உள்ளிட்ட நாடுகளில் உள்ள பணம் தொடர்பிலும் விசாரணை நடக்கின்றன என அவர் தெரிவித்தார். வாக்குகளுக்காக அரசியலாக்காமல் கிவில்ஓயா திட்டத்துக்கு இடமளிக்க வேண்டும். கிவில்ஓயா திட்டத்தை வாக்குகளுக்காக அரசியலாக்காமல் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மக்களுக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்ள இடமளிக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கேட்டுக்கொள்வதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கிவில்ஓயா திட்டத்துக்கு வடக்கில் எழுந்துள்ள எதிர்ப்புகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அமைச்சர் இவ்வாறு கூறினார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மக்களின் நீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையிலே இந்த திட்டம் கொண்டுவரப்படுகின்றது. குறிப்பாக விவசாய துறைக்கு நீரை பெற்றுக்கொள்வதற்கான அபிவிருத்தி வேலை திட்டமாகும். இது இரண்டாயிரத்தி பதினொன்னில் அப்போதைய அமைச்சரவை கிவில் ஓயா திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கிடைத்ததால் தோட்டப்புறங்களில் மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட்டம். ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த சம்பளம் கிடைத்ததை தொடர்ந்து தோட்டப்புறங்களில் தொழிலாளர்கள் பாற்சோறு சமைத்து பட்டாசு கொளுத்தி பூஜை வழிபாடுகள் செய்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நோர்வுட் எல்படை தோட்டத்தை தொழிலாளர்களுக்கான சம்பள பட்டியல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமாகவும் வரவுக்கான கொடுப்பனவாக இருநூறு ரூபாவும் வழங்கப்பட்டுள்ளதாக தோட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நோர்வுட் எல்படை தோட்ட மக்கள் ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டி பூஜைகள் செய்வதுடன் பால்சோர் சமைத்து நன்றியை தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தி அறிக்கையின் ஊடாக சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.